கேரளாவில் இரண்டாயிரம் நபர்களை தாண்டி அதிகரித்து வரும் கொரோனா தொற்று. கிறிஸ்துமஸ் மற்றும் அரையாண்டு தேர்வு விடுமுறை தொடங்குவதால் தமிழக கேரள எல்லை பகுதியான போடிமெட்டு மற்றும் முந்தல் பகுதிகளில் கொரோனா பரிசோதனைகளை தொடங்க சுகாதாரத்துறை முன்வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. மதுவிலக்கு சோதனை சாவடி அருகிலேயே அமைந்துள்ள கொரோனா பரிசோதனை சாவடி மது பிரியர்களின் கேளிக்கை கூடமாகவும் கழிப்பிடமாகவும் மாறிவரும் அவல நிலை. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவில் தற்பொழுது புதிய வகை கொரோனா தொற்று அதிவேகமாக பரவி வருகிறது. சுமார் இரண்டாயிரத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்பொழுது கேரள மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று சுகாதாரத்துறை கூறி வருகிறது. இந்நிலையில் தமிழகத்திலிருந்து கேரளா மூணாறு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் தமிழகத்தின் கேரள எல்லைப் பகுதிகளில் அமைந்துள்ள போடிமெட்டு மற்றும் முந்தல் கிராமத்தின் வழியே நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வண்டிகள் சென்று வருகின்றன. தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு நாள்தோறும் தேயிலை தோட்டம் மற்றும் ஏல தோட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான கூலி தொழிலாளர்கள் பயணித்து வருகின்றனர். மேலும் மூணாறு செல்லும் சுற்றுலா பயணிகள் மற்றும் காயத்ரி பால் வண்டிகள் நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் சென்று வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு தினங்களில் பள்ளி கல்வி அரையாண்டு தேர்வு மற்றும் கிறிஸ்துமஸ் விடுமுறை தொடங்க இருப்பதால் போடிநாயக்கனூர் வழியே கேரளா சென்று வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தற்பொழுது கேரளாவில் கொரோனா பரவி வருவதால் கேரளாவில் இருந்து வரும் வாகனங்கள் சுகாதாரத்துறை மூலம் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்து வருகின்றது. இந்நிலையில் போடிநாயக்கனூர் போடிமெட்டு மலைச்சாலையில் அமைந்துள்ள முந்தல் சுகாதாரத்துறை சோதனை சாவடி குடிகாரர்களின் கேளிக்கை கூடமாகவும் கழிப்பிடமாகவும் மாறி வருகிறது. கொரோனா பரிசோதனை பரவ காய்ச்சல் பரிசோதனை மற்றும் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளும் இந்த சோதனை சாவடி தற்பொழுது முறையான பராமரிப்பின்றி உள்ளது. இதன் அருகிலேயே மதுவிலக்கு காவல்துறையினர் சோதனை சாவடி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து முந்தல் சுகாதார சுதை சுகாதாரத்துறை சோதனை சாவடியை உடனடியாக சீரமைத்து தமிழக எல்லை பகுதிகளில் கொரோனா பரிசோதனைகளை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
சரி, அங்கேயே வடை வாங்க வேண்டியதானே? வடை வாங்கிட்டு திரும்ப இவன் வடை வாங்கணும். என்ன செஞ்சான்னு தெரியுமா? புதூர் அங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாரு, அங்க போய் ஒரு வடை இருக்கு. அதெல்லாம் நான் என் வாழ்க்கையில பார்த்தது கூட இல்ல. ஏன்னா அங்க போய் வடை வாங்குறதுக்கு. எங்க எங்க என்னை கூட்டு வந்திருக்காங்க. யாராவது பார்த்தா இவ எங்க என்ன இங்க போயிட்டு வரான்னு வருவாளா இல்லையா? யாராவது பார்த்தா இவ எங்க என்ன இங்க போயிட்டு வரான்னு வருவாளா இல்லையா?